இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான ரொம்ப சத்தான ரொம்ப டேஸ்டியான எள்ளு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கருப்பு எள்ளு வச்சு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. எள்ளில் கால்சியம் சத்து, இரும்பு சத்து அதிகம் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தினம் ஒரு லட்டு சாப்பிடலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ எள்ளு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி 2-3 டைம் கழுவுனா தான் அதில் இருக்கிற குப்பையெல்லாம் வரும். கழுவிட்டு இப்போ நம்ம அரிச்சிக்கலாம். நான் இது வந்து காட்டு சைடு வாங்கினேன், அதனால் அரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி அரிச்சா பாருங்கள் மண் வருது. இதில் நிறைய மண் நிற்கிது பாருங்கள் இதில். அதனால் நம்ம அரித்து தான் இதை யூஸ் பண்ணணும். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா சுத்தம் பண்ண எல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரித்து காய வச்சு எடுத்துக்கலாம். நான் நல்லா காய வச்சு வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு இதை மூணாக பிரித்து நம்ம வறுத்துக்கலாம். எல்லாம் ஒட்டுக்கா 1 கிலோவையும் வறுக்க முடியாது, அதனால் மூணாக பிரிச்சுக்கலாம். பிரித்து வறுத்துக்கலாம். நல்லா எள் வந்து வெடிக்கும், வறுக்கையில் வாசனையும் வரும். அப்போ தான் நம்ம எடுக்கணும். கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் கசக்கும். அதனால் நல்லா வெடித்து வாசனை வரையில் நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி அடுத்ததும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் 1 கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டி தான் நல்லாயிருக்கும் இதுக்கு, அதனால் கருப்பட்டி எடுத்திருக்கேன். ராகி மாவு 600 கிராம் சேர்த்துக்கிறேன். அதை ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது அதை ஜலிச்சு எடுத்துக்கிட்டு நம்ம புட்டு மாவு பிசைஞ்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ பார்த்து தான் சேர்த்துக்கணும், ஒட்டுக்காக சேர்த்து பிசையக்கூடாது. நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா இப்படி பிடிச்சி மறுபடியும் நம்ம விட்டோம்னா உதிரணும், அந்தளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசையணும். நல்லா அந்த கட்டிலாம் இல்லாமல் உடச்சி விடணும். தண்ணி தெளித்தோம்னா கண்டிப்பாக கட்டி வரும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சோம்னா வருது உருண்டை. மறுபடியும் உடச்சி விட்டோம்னா உதிருது. இது கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் இட்லி பாத்திரமோ இல்லை ஒரு கடாயோ வச்சுக்கலாம். நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் இடியாப்பத்தட்டு வச்சு இலை வச்சு இப்போ நாம் பிசைஞ்சு வச்ச மாவை அதில் வைக்கலாம். எல்லா மாவும் சேர்த்த முடியாது, பாதி மாவு மட்டும் இதில் சேர்த்திக்கலாம். ரெண்டு டைமாக வச்சு எடுத்துக்கலாம். கிராமத்து சைடெலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. கம்பு மாவு இல்லைன்னா ராகி மாவு இதில் இப்படி நம்ம புட்டு மாவுக்கு கட்டுற மாதிரி கட்டி எடுத்து தான் செய்வாங்க. இப்போ வச்சு ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச எள்ளு ஆறிடுச்சு. அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மாவு பாருங்கள், நல்லா பொடியாக இருக்கணும். இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு எல்லா எள்ளையும் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கருப்பட்டியும் நல்லா தூளாக உடச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா தூளாக உடச்சிக்கலாம். அப்போல்லாம் வந்து உரலில் தான் உலக்க வச்சு இடிப்பாங்க. இப்போல்லாம் உரல் இல்லாதனால நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புட்டு மாவு நல்லா வெந்துருச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்தது இன்னொரு டைம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூணையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருப்பட்டி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ராகி மாவு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். எள்ளு மாவு அரை கப்பு சேர்த்துருக்கேன். மூணையும் சேர்த்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும், இல்லைன்னா மிக்சி வந்து சுற்றாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்க வருது, நல்லா கலந்துருச்சு. அதனால் நம்ம இப்போ எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ எல்லா மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், அழகாக உருட்டை வருது. சூப்பரான எள்ளு மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு வேறு ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒரு உருண்டை கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் கால்சியம் சத்தும் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கருப்பட்டியும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.